Praise the Lord. கர்த்தருக்கு சோஸ்திரம். இன்றைய இறை வசனம். மறுபடியும் இயேசு ஜனங்களை நோக்கி, நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன், என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்றார். யோவான் எட்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் இயேசு தன்னை உலகத்தின் ஒளியாக அறிவிக்கிறார். அவர் மட்டுமே மனிதர்களின் வாழ்க்கையை நல்வழிப்படுத்தும் மற்றும் சத்தியத்தை வெளிப்படுத்தும் ஒளியாக இருக்கிறார். அவர் நம்மை இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு இட்டு செல்லும் பேராற்றல் கொண்டவர். இயேசு இந்த உலகத்தின் ஒளி என்று சொல்வது அவர் சாத்தான், பாவம் மற்றும் இருள் கொண்டு வரும் துன்பங்களிலிருந்து மக்களை விடுவிக்கக்கூடியவர் என்பதை குறிக்கிறது. அவரின் வார்த்தைகள் நமக்கு புதிய கண்ணோட்டத்தை அளித்து நம் வாழ்க்கை பாதைக்கு வெளிச்சம் காட்டும். இயேசுவை நம்பி அவரை சேர்பவர்கள் இருளில் நடமாட மாட்டார்கள். இந்த உலகத்தின் மாயையிலும் பொய்களிலும் சிக்காமல் தேவனின் சத்தியத்தில் நிலைத்திருக்கக்கூடிய ஆவிக்குரிய வாழ்வு பெறுவார்கள். இயேசு நம் வாழ்க்கையின் ஒளி என்பதில் நம்பிக்கை வைத்து அவர் வழியில் நடப்போம். ஆமேன். God bless you.